தோல் எலும்பு சீநரம்பு பீளை துன்று கோழை பொங்கு சோரி பிண்டமாய் உருண்டு வடிவான தூல பங்க காயம் வம்பிலே சுமந்து நான் மெலிந்து சோறும் இந்த நோய் அகன்று துயரார. ஆலம் உண்ட கோன் அகண்ட லோகம் உண்ட மால் விரிஞன் ஆரணங்கள் ஆகமங்கள் புகழ் தாளும் ஆனனங்கள் மூயிரண்டும் ஆறிரண்டு தோளும் அங்கை ஆடல் வென்றி வேலும் என்று நினைவேனோ. வாலச்சந்திர சூடி சந்த வேத மந்திர ரூபி அம்பை வாணி பஞ்ச பாணி தந்த முருகோனே. மாயை ஐந்து வேகம் ஐந்து பூதம் ஐந்து நாதம் ஐந்து வாழ்பெரும் சராசரங்கள் உறைவோனே.